அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
வாப்பா குமாரு, என்னப்பா காலையிலே வந்திருக்க வீட்டு பக்கம்?
அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, ஒரு விஷயம் அதான் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்னாச்சுப்பா?
அண்ணன், அந்த விஷயத்தை பற்றி நாம் இதுவரையும் பேசவே இல்லை. அது போகாமல் இருக்கிறதும் சரி வராதுன்னு தோணுது. அதான் உங்க எல்லார்கிட்டயும் பேசி எல்லாரும் குடும்பத்தோடு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணிட்டு இருக்குண்ணா.
என்னப்பா சொல்ற? எந்த விஷயத்த பத்தி நீ சொல்றனே புரியலையே. எங்க போகணும்னு சொல்லிட்டு இருக்க?
இந்தாங்க தம்பி தண்ணி.
கொடுங்க அண்ணி. அண்ணன், அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் என்னன்னு தெரியல, நானும் மறந்துட்டேன், நீங்களாமும் அதை பற்றி பேசவே இல்லை. இப்போதான் எனக்கு தோணுச்சுண்ணா, பிரியாக்கு உன் குழந்தை உண்டாயிருக்கால்ல, அதான் தம்பிங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் குலதெய்வம் கோயிலுக்கே நம்ம போவே இல்லையேண்ணா. குலதெய்வம் கோயிலில் எப்பயுமே கல்யாணம் முடிஞ்ச கையோட போய் பொங்கல் வச்சுட்டு வருவோம்ல, அதுதானே நம்ம குடும்ப வழக்கம். ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆச்சு, இன்னும் நாம் அதை பற்றி பேசவே இல்லை. இப்போது சும்மா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் நான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு, பிரியா இப்போதான் மாசமாயிருக்கா, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் இல்லைண்ணா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமான்னு கேட்கலாம் தான் நான் வந்திருக்கேன்.
அட ஆமாப்பா குமாரு, இப்போ நீ சொல்கிற வரையும் இது எங்களுக்கு ஞாபகமே வரல பாரு. யாரை மறந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் மறக்கவே கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம தெய்வத்துக்கு பொங்கல் வச்சு கும்பிடவே இல்லை பத்தியா, அது கூட தப்பு தான். சரி சரி, சீக்கிரமாக ஒரு நல்ல நாளாக பாருங்கப்பா, போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஆமாப்பா. அம்மா, நாம போயிட்டு உடனே எல்லாம் கும்பிட்டுட்டு வர முடியாதுல்ல. நம்ம பூர்வீக வீடு தான் அங்க இருக்குல்லம்மா. எல்லாரும் குடும்பத்தோட போய் ஒரு வாரம் தங்கி பூஜை எல்லாம் பண்ணி அப்புறம் நல்ல நாளா பார்த்து பொங்கல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு வருவோம்மா.
அட ஆமாண்ணா, இதுவுமே நல்ல ஐடியாவாக தானே இருக்கு. நாமளும் நம்ம சொந்த ஊருக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு, அதுவும் பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் வேற, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு வருவோண்ணா.
<laughs> ஆமாப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, குடும்பத்தோட எல்லாரும் போயிட்டு வரலாம்.
சரிங்க பெரியம்மா, இது கேட்டுட்டு போலான்னு தான் காலையிலே வந்தேன் நான்.
தம்பி, பிரியாக்கு பிடிக்குமேன்னு அவளுக்கு இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் செஞ்சு வச்சுருக்கேன்ப்பா. அது கிளம்புறப்ப நான் கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போய் அவளுக்கு கொடுத்துருங்க, அவள் சாப்பிடட்டும்.
சரிங்க அண்ணி.
சரிப்பா, நீங்களே எல்லாருமே இங்கே சாப்பிட்டுட்டே போங்க சரியா? எல்லாருக்கும் டிஃபன் ரெடியாக இருக்குது, எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.
அச்சோ இல்லை அண்ணி, பரவாயில்ல, வீட்லயே நான் போய் சாப்பிட்டுக்கிறேனே.
அட என்னப்பா தம்பி, வீட்டில் போய் சாப்பிட்டா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெடியாக இருக்குது, எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம், வாங்க வாங்க.
ஆமாப்பா குமாரு, வந்து சாப்பிட்டு போவா.
ம் சரி சரி, வரேன்.
இன்னும் இவர் எந்திரிக்கல. மணி 8 ஆச்சு. எப்படி இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்காருன்னு பாரு. என்னங்க, அண்ணி வேற எல்லாரையும் சாப்பிட கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டாங்க. இவர் எந்திரிச்சிருப்பாருன்னு பார்த்தா இன்னும் எந்திரிக்காம இருக்காரே. எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேன்றாரு. என்னங்க, என்ன இவர் இப்படி தூங்கிட்டு இருக்காரு? மாமா எந்திரிங்க, டைம் ஆச்சு.
ம்.
என்னாச்சு உங்களுக்கு? இப்போ எந்திரிக்க போறீங்களா இல்லையா?
இன்னொரு 5 மினிட்ஸ் டி, டயர்டா இருக்காமோ.
இருக்க தானே செய்யும். சார் பண்ண வேலை அப்படி. நேற்று தான் அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் வேற பண்ணி வந்திருக்கீங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குங்க, நான் அப்புறமா வந்து எழுப்புறேன்.
ஏய், எங்கடி போற?
ஏய் ஏங்க, என்ன பண்ணுறீங்க? விடுங்க. என்னங்க இது? என்ன இதெல்லாம்? என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியல.
அப்போ முன்னாடியே எந்திரிச்சிட்டீங்க தானே? வேணும்னே தானே வெளியே வராமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, என்னடி பண்ணுவ?
நீங்கள் வர வர சரியே இல்லை. ஊர்லேருந்து வந்ததுலேருந்தே ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. முன்னாடிலாம் நீங்கள் இப்படி இல்லவே இல்லை தெரியுமா?
நான் எப்பவுமே இப்படிதான் செல்லம். உன்கிட்ட தான் அப்படி காமிச்சிக்கிட்டது இல்லை. என்ன பாவம் என் பொண்டாட்டி என்னை பிரிஞ்சு இருக்கா, அப்புறம் நான் இல்லாத டைம் ரொம்ப ஃபீல் பண்ணுவா இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி தான் எந்த செட்டையும் பண்ணாம இருந்தேன். இப்போதான் டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் எனக்கு என்ன பயம்?
என்ன
ஆமாடி பொண்டாட்டி.
வர வர உங்களுக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு மாமா. நான் தான் ரெடி ஆயிட்டீங்கல்ல, வெளியே வரலாம்ல. எல்லாரும் உங்களுக்கு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வர சொன்னாங்க. வாங்க போகலாம்.
<laughs> அதுக்கு ஏன் மேடம்க்கு வாயெல்லாம் இப்படி கொளருது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்பயும் போல தான் நார்மலாக பேசுகிறேன். இப்போ நீங்கள் வரீங்களா இல்லையா? அங்கே முகில் எந்திரிச்சிருவான். அண்ணி எப்போனாலும் அவன் எந்திரிச்சிருவான்னு சொல்லி தான் விட்டாங்க. நீங்கள் வாங்க, நான் போய் முகிலை தூக்கிட்டு வரேன். கண்டிப்பாக அவன் எந்திரிச்சிருப்பாங்க. பாவம் பிள்ளை, நைட்டு ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேருமே கூட இல்லை. எப்படி அண்ணியை டிஸ்டர்ப் பண்ணானோ என்னமோ எனக்கு தெரியல. அவங்க சமாளிச்சிட்டாங்க. எனக்கு போய் முகிலை பார்க்கணும். நான் போகிறேன், விடுங்க.
ஓ, மேடம் எஸ்கேப் ஆகுறதா நினைப்போ?
ஜோ, இவர் என்ன சொன்னாலும் விட மாட்டேன்றாரே, எப்படி இப்போ இவர்கிட்ட இருந்து தப்பிச்சு போகிறது?
இங்க பாருடி, எப்படி தப்பிச்சு போலான்னு தானே பிளான் பண்ணிட்டு இருக்க. நீ அமைதியா இருந்தினா கொஞ்ச நேரத்துல நானே விட்டுருவேன். அதை விட்டுட்டு ஏதாச்சும் பண்ணனு வையி, அப்புறம் நான் உன்னை விடவே மாட்டேன் பாத்துக்கோ.
இங்கே பாருங்க மாமா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு.
ம் ம் அடிப்போடி, பொண்டாட்டிக்கிட்ட என்ன தப்பு என்ன சரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாமா ஒரு ஃபுல் மூட்ல இருக்கேன், சும்மா ஏதாச்சும் சொல்லி ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காத. என்ன செல்லம், ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
என்ன
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே.
மாமா? வேண்டாம்.
நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதி ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய்.
விடுங்க மாமா.
என் அம்மு என்னை பார்த்தா தானே விட முடியும், பார்க்கவே மாட்டேன்றாளே.
சோ, நான் பார்க்க மாட்டேன், போங்க.
ஓகேவா?
பூஜா, வர வர நீ சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டேன்ற. அமைதியாக வந்து சாப்பிடுன்னா கேட்க மாட்டேன். பாரு, அக்காங்கெல்லாம் எவ்வளோ அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இறங்கி வாடி. எனக்கு சாப்பாடு வேணாம். ஏய், இப்போ எதுக்குடி அழுதுட்டு இருக்க? அடிச்சேன்னா பாரு. பூஜா, உனக்கு பிடிச்சது தானே செஞ்சுருக்காங்க பெரியம்மா. சாப்பிட்ற வரத்துக்கு உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? இறங்க முதல்ல. என்ன அழுதாலும் சரி, என்ன பண்ணாலும் இன்னைக்கு நான் விடுறதா இல்லை. எப்போ பார்த்தாலும் செஞ்சு கொடுக்கறத சாப்பிடாம எது சும்மா பாலே குடிச்சிட்டு இருந்தா என்னடி ஆகுறது? முதல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிடணும். இறங்கு முதல்ல. என்னக்கா பண்ற? பாவம் பூஜா, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்கா? அது ஒன்றும் இல்லை அனு, இப்போ மேடம்க்கு சாப்பாடு வேண்டாமா. முன்னாடியாச்சும் நீ அவளை திட்டியாச்சும் சாப்பிட வச்சிட்டு இருந்த, உன்கிட்ட கொஞ்சமாச்சும் சாப்பிட்டுட்டு இருந்தா. இப்போல்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டேன்றா. எப்போ பார்த்தாலும் செல்லம் கொஞ்சிட்டே இருக்கா. இதில் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் இவளுக்கு சப்போர்ட் வேற. அதான் இன்னைக்கு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்னு அவளை மிரட்டிட்டு இருக்கேன். என்னக்கா நீ, நம்ம பூஜா குட்டி சொல்கிற பேச்சை கண்டிப்பாக கேட்பா. அது இந்த சித்தி சொல்கிறத கண்டிப்பாக கேட்பா. அவளை போய் மிரட்டிட்டு இருக்கேன். இப்போ பாரு, சித்தி சொன்ன உடனே வந்து அவள் எப்படி சாப்பிட்றான்னு பாரு. பார்க்க தானடி அம்மா போகிறேன், நீயே கூப்பிட்டு பாரு வராளான்னு. அதெல்லாம் என் பூஜா குட்டி இந்த சித்தி சொன்னா கண்டிப்பாக கேட்பா. இல்லடா செல்லம். சோ, என் தங்கம் எப்படி அழுது? ஏண்டி தங்கம் அழுறீங்க? இப்போ பாப்பாக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேண்டாமா? சரி, சித்தி உனக்கு சாப்பாடை வந்து கதை சொல்லி சித்தி பாப்பா கூட விளையாடிட்டே ஊட்டி விட்டா சாப்பிட்றியா? ஐ, நிஜமாவே என் கூட விளையாடுவீங்களா சித்தி? ஆமா செல்லம், சித்தி உனக்கு விளையாடிக்கிட்டே சாப்பாடு ஊட்டு வேணா சாப்பிட்ருவியா? ஓகேவா? ஓகே. அடிப்பாவி, இவ்வளோ நேரம் நான் அந்த திட்டு திட்டுறேன், அந்த கத்து கத்துறேன், நான் சொன்னதுக்கு ஒரு வாய் வந்து சாப்பிட்றேன்னு ஒத்துக்கல. இப்போ பாரேன். <laughs> அதெல்லாம் என் செல்லக்குட்டி சித்தி சொன்னா கண்டிப்பாக கேட்பா. ஓடுங்க ஓடுங்க, நீங்கள் போய் சாப்பாடு கொண்டு வாங்க, பூஜாக்கு நான் சாப்பாடு ஊட்டுறேன். <laughs> சரிம்மா, இரு கொண்டு வரேன். சித்தி. என்னடா? சித்தி, ஏன் சித்தி முன்னாடிலாம் எங்கள் கூட எவ்வளோ ஜாலியாக விளையாடுவீங்க, இப்போல்லாம் எங்கள் கூட விளையாடவே மாட்டேன்றீங்க சித்தி. அம்மாலாம் யாரும் எங்கள் கூட விளையாட வர மாட்டேன்றாங்க. எங்களுக்கு போர் அடிக்குது தெரியுமா? இன்னைக்கு நாம் ரெண்டு பேரும் நிறைய நேரம் விளையாடலாம். <laughs> சரிடா தங்கம், இனிமே சித்தி எப்பவும் முன்னாடி மாதிரி உங்க கூட விளையாடுவேன், சரியா? இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டே விளையாடலாம்.
பார்த்து
சித்தி, அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வர வரையும் சும்மா தானே இருப்போம். நான் ஓடுறேன்னா நீங்கள் என்ன ஓடி வந்து பிடிப்பீங்களா? பிடிங்க பிடிங்க.
அவ்வளோதானே என் செல்லம். சரி சித்தி பிடிக்கிறேன். பூஜா நில்லுங்க நில்லுங்க.
நான் நிற்க மாட்டேனே.
இவன் என்ன குழந்தை மாதிரி அவ கூட விளையாடிக்கிட்டு இருக்கான். அதான் நாட்டுக்கு இந்த வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட இவ பின்னாடி தான் சுத்துறாங்க. என்ன மட்டும் புரிஞ்சுக்க மாட்டேன்றடி நீ. இதெல்லாம் பார்க்க நல்லா தான் அனு இருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்கு. முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்த, இப்போ எல்லார் கூடயும் சகஜமா பேச ஆரம்பிச்சிட்டேன்ல. இப்பதான் உன்னை பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ அந்த பிரச்சனையில இருந்து நீ வெளியே வந்துட்டல்ல, அது வரையும் எனக்கு ரொம்ப ஹாப்பி தான்.
பூஜா நில்லு நில்லு, இங்கே பாரு சித்தி பிடிக்க போகிறேன் பாப்பாவை. வர வர வர. நீங்கள் வெளியே கிளம்பிட்டீங்களா?
ஆமா, இப்ப எதுக்கு நீ இப்படி மூச்சரிக்க ஓடிட்டு வர?
அது பூஜா கூட விளையாடிட்டு இருந்தேனா, அவளை பிடிக்கிறேன்னு சொன்னேன். அவள் குடுகுடுன்னு ஓடி போயிட்டா. அவள் பின்னாடியே ஓடினேனா அதான் மூச்சு வாங்குது.
அவ சின்ன பிள்ளை, குடுகுடுன்னு அப்படிதான் ஓடுவா. நமக்கு தான் வயசாகுதுல்ல, நீங்களும் அதே மாதிரி ஓடணும்னா முடியுமா என்ன? மெதுவா நடந்து போய் பிடிக்கலாம்ல.
என்னது?
ஒன்றும் இல்லம்மா. சரி நகரு, எனக்கு கொஞ்சம் வெளியே போகணும்.
அது
என்ன?
இல்லை மாமா, நீங்கள் நார்மலாக தானே இருக்கீங்க?
ஹோ, நகருன்னு சொன்னேன், நகர்றியா?
நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க. அப்புறம் இந்த அணு யாருன்னு காட்ட வேண்டியது வரும், பார்த்துக்கோங்க.
உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடி, நகரு.
அதெல்லாம் முடியாது. உங்களை இன்னைக்கு வெளியே போகவே விட மாட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் என் கூட தான் இருக்கணும்.
ஏய் என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க?
நீங்கள் தானே சொன்னீங்க நம்மளோட சண்டை அந்த பெட்ரூம்குள்ளே மட்டும்தான் இருக்கும், வெளியெல்லாம் இருக்காதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. வெளியே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் எனக்கும் எந்த சண்டையும் நடக்கலை, புரியுதா? நார்மலாக இருக்க மாதிரி நடந்துக்கோங்க.
நான்லாம் நார்மலா தாண்டி இருக்கேன், நீ தான் அப்நார்மலா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
யாரு, நானா?
ஆமாடி நீ தான்.
ஓ
இப்போ உன்னால வழி விட முடியுமா முடியாதா?
முடியாது
எப்படி முடியாதுன்னு நானும் பாக்குறேன்டி. ஏய் நகருன்னு சொல்றேன்ல, வழி விடுடி.
முடியாது. நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, நான் விடவே மாட்டேன். எப்பயும் போல் என்கிட்ட நார்மலாக பேசுங்க, நான் விட்டுறேன்.
உன்ன ஒரு முறை சொன்னா கேட்காதுல்ல, நகருடி.
ஆ
ஏய் பாத்து,
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே. உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.
ஏன்டி இப்படி பண்ற?
நான் என்ன பண்ணேன்? நீங்கள் தான் இப்படி பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க. நானா வந்து உங்களை பிடிக்க சொன்னேன்?
எனக்கு நல்லாவே தெரியுது அனு, நீ வேணும்னே தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க. நானும் நேத்து இருந்து எல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உன்ன
அதான் எல்லாம் தெரியுதுல்ல, வேணும்னு தான் பண்ணுறேன்னு. அப்புறம் என்னவா, நார்மலாக பேசினா தான் என்ன? சும்மா ரொம்ப தான் ஓவராக பண்ணுறீங்க. உங்களை அழுதுகிட்டே இருந்தாலும் உங்களை வழிக்கு கொண்டு வர முடியாது. அதான்.
என்னடி இப்படியெல்லாம் பண்ணா சீக்கிரமா என்ன உன்கிட்ட பேச வச்சிடலான்னு பாக்குறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. முன்னாடி மாதிரி நான் உன்கிட்ட இருக்கவே மாட்டேன், புரியுதா?
பார்க்கலாம்.
நீ சொன்ன வார்த்தை அப்படிடி, அவ்வளோ சீக்கிரம்லாம் என்னால் அந்த வார்த்தையை மறக்க முடியாது, புரியுதா? அதனால ரொம்ப ட்ரை பண்ணாத, எதுவும் நடக்காது.
இங்கே பாருங்க மாமா, நான் பேசினது தப்பு தான். அதுக்கு நான் எத்தனையோ முறை சாரி கேட்டுட்டேன். எனக்கு நல்லா தெரியுது சாரி கேட்டாலும் அது தப்பு தானே. இருந்தாலும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் தான் மனசார தப்பை உணர்ந்துட்டேன்ல. அதுக்கப்புறமும் சும்மா என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்படிலாம் என்கிட்ட இருப்பீங்க? இப்போ என்னென்னா என் பக்கத்தில் கூட வர மாட்டேன்றீங்க, என்னை தொட்டு கூட பேச மாட்டேன்றீங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதான் நானே இந்த மாதிரிலாம் பண்ணுறேன். நான் பார்க்குறேனே, உங்களால் எப்படி என்கிட்ட சகஜமாக இருக்க முடியாதுன்னு. நீங்கள் நல்லா என்கிட்ட நார்மலாக முன்னாடி மாதிரி இருக்கிறப்ப பேசுகிற மாதிரி பேசுகிற வரையும் நான் இப்படி தான் பண்ணுவேன்.
அப்போ எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன், அப்படிதானே?
அப்படின்னு சொல்ல முடியாது. நானாக எதுவும் பிளான் பண்ணிலாம் பண்ணுறதில்ல. அதுவாக அமையிறதுல நான் கொஞ்சம்
புரியுதுடி, புரியுது. உன்னெல்லாம் கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டு போயிருக்கணும். புடிச்சிட்டு நிக்கிறேன் பத்தியா, என்ன சொல்லணும்டி?
<laughs> உங்களால் அப்படிலாம் என்னை விட்டுட்டு போக முடியாது மாமா. நீங்கள் என்ன தான் என்கிட்ட சொன்னாலும் வாயில தான் சண்டை போடுறீங்க. உங்கள் மனசார நீங்கள் என்கிட்ட சண்டை போடவே இல்லை. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
ஓய் என்ன, நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் மனசால தான் உன் மேல கோவமா இருக்கேன்.
நான் அது இல்லைன்னு சொல்லலையே. நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கிறதெல்லாம் இருக்குதான். நான் அதுக்காக உங்களுக்கு என் மேலே கோவமே இல்லை அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் கோவத்தை விட என் மேலே லவ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சரியா? நான் கஷ்டப்படுறத உங்களால் பார்க்கவே முடியாது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்டா புருஷா.
ஓ அப்படிங்களா மேடம்?
<laughs> நீங்கள் என்னை எவ்வளோ தான் ஹர்ட் பண்ணுற மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணி பேசினாலும் இனிமேலாம் நான் அழுதுகிட்டு உங்ககிட்ட இது பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்காதீங்க. இனிமேல் எல்லாம் ஆக்ஷனில் இறங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நானும் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறது? எனக்கும் ஆசைலாம் இருக்கும்ல. எனக்கு மட்டும் நான் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சா? 3 மாதம் தானே ஆகுது. இப்போ தான் நம்ம லைஃபே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே இப்படிலாம் இருந்தால் கஷ்டமாக இருக்குமா இல்லையா? எனக்கும் சின்ன சின்ன ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் இனிமேல் உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னடி என்கிட்ட இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
உங்ககிட்ட பேசாமல் வேறு யார்கிட்ட போய் பேச முடியும் என்னால்? என் ஃபீலிங்ஸை உங்ககிட்ட தானே சொல்ல முடியும்.
வர வர ரொம்ப தாண்டி ஓவரா போற.
இனிமே எல்லாம் அப்படி தான், பார்த்துக்கிறேன்.
நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காதுடி. நல்லா பார்த்துக்கிட்டே இரு. என் மனசை உன்னால அவ்வளோ சீக்கிரம் மாத்தவே முடியாது. நீ சொன்ன வார்த்தை என்னால மறக்கவும் முடியாது. நீ கொடுத்தது பெரிய வலி எனக்கு.
இங்கே பாருங்க மாமா, எனக்கு நான் உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் பெரிய வழி தான். எனக்கு அது புரியுது. நான் அதுக்காக எவ்வளவோ சாரி கேட்டுட்டேன். நான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் தான் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. என் மேலே தான் தப்பு. நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கலாம். அதுக்காக இப்படி பேசாமல் என்கிட்டயே வராமல் இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் என்னால் முடியாது. அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்கள் மனசை மாற்றிடுவேன்.
பார்க்கலாண்டி.
என்னடா பண்ணுறீங்க? அண்ணி எப்போ வந்தீங்க? நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும்மா. நீங்கள் என்னம்மா பட்ட பகலில் வெளியே நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணணும்னா ரூம்குள்ளே நின்று பண்ணியிருந்திருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையாடா?
அக்கா நீ வேற சும்மா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்? அவ கீழே விழுற மாதிரி போனா புடிச்சேன், அவ்வளோதான். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்க ஒன்றும் இல்லை.
ஆமாம் அண்ணி, நான் தான் கீழே விழற மாதிரி போயிட்டேன். அதனால தான் அவர் பிடிச்சாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை அண்ணி. சொல்லுங்க அண்ணி. சரிம்மா, என்னமோ பண்ணுங்க. அங்கே சாப்பிட கூப்பிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போதைக்கு சாப்பிட வர மாதிரி தெரியல போல். கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் அண்ணா ஏதோ அவங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரையும் ஹாலில் அசம்பிள் ஆக சொல்லியிருக்காங்க. சரியாம்மா, வரீங்களா?
அண்ணாவா? என்ன விஷயம்க்கா?
அதெல்லாம் என்னென்னு தெரியல அர்ஜுன், கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. அதனால தான்ப்பா வந்தேன். வாங்க, போனால் தான் தெரியும். சரிங்க அண்ணி, போகலாம்.